காசாவில் கமாஸ் மீண்டும் ஆட்சிக்கு வருவதை தடுக்க எகிப்தின் ஒத்துழைப்பு தேவை, அமெரிக்கா தகவல். தெற்கு லெபனானில் தொடரும் இஸ்ரேலிய அராஜகம். பலஸ்தீனியர்களை வரவேற்க தயாராகும் எகிப்து மருத்துவமனைகள். இஸ்ரேலை எதிர்த்து யுஎன்ஆர்டபிள்யூஏக்கு ஆதரவு தெரிவிக்கும் தென்கொரியா. உக்ரைனுடன் பேச்சுவார்த்தைக்கு தயார், ஆனால் தடாலடியாக பேசிய Putin. அமெரிக்காவையே அதிர வைத்த DeepSeek செயற்கை நுண்ணறிவு, உலகெங்கிலும் ஏற்பட்ட அதிர்வலைகள். நள்ளிரவில் நியூசிலாந்தை உலுக்கிய நிலநடுக்கம், நிற்கக்கூட முடியாமல் தடுமாறிய மக்கள். காசாவில் கமாஸ் மீண்டும் ஆட்சிக்கு வருவதை தடுக்க எகிப்து ஒத்துழைப்பு தேவை என அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். கமாஸ் மீண்டும் காசாவை ஆளப்போவதில்லை என்பதை உறுதிப்படுத்த வாஷிங்டனும் கெய்ரோவும் நெருக்கமாக ஒத்துழைப்பது முக்கியம் எனவும் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ எகிப்திய வெளியுறவு மந்திரி பத் அப்தலாட்டியிடம் கூறியுள்ளார். காசாவிலிருந்து பாலஸ்தீனியர்கள் வெளியேற வேண்டும் எனவும் வெளியேறும் பாலஸ்தீனியர்களை எகிப்து மற்றும் ஜோர்டான் அழைத்துச் செல்ல வேண்டும் எனவும் ட்ரம்ப் மீண்டும் வலியுறுத்தியதை அடுத்து ரூபியோ தனது எகிப்திய பிரதிநிதியுடன் தனது அழைப்பு விடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் குறைந்தது இருபத்தி நான்கு பேர் காயப்பட்டுள்ளனர். கடந்த நவம்பர் மாதம் ஹிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்தம் தொடங்கிய பின்னர் இந்த தாக்குதலானது அந்த பகுதியில் இஸ்ரேலின் மிகப்பெரிய தாக்குதலை குறிக்கிறது. குறித்த தாக்குதல் தொடர்பில் லெபனானின் காபந்து பிரதமர் நஜிப் மெஹடி இஸ்ரேலை கண்டித்து இது லெபனான் இறையாண்மையை மேலும் மீறுவதாகவும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அப்பட்டமான மீறல் எனவும் கூறினார். காசாவில் இருந்து காயமடைந்த பாலஸ்தீனியர்களுக்கு சிகிச்சை அளிக்க எகிப்திய மருத்துவமனைகள் தயாராக உள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரவிருக்கும் நாட்களில் பாலஸ்தீனிய எல்லை மீண்டும் திறக்கப்பட்டவுடன் எகிப்தில் உள்ள மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவர்கள் காசாவில் இருந்து காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க தயாராகி வருகின்றனர் என அசோசியேட்டட் பிரஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கு சான்றாக செவ்வாயன்று ரஃபா எல்லையை கடக்கும் எகிப்திய பகுதியில் குறைந்தது பதினைந்து ஆம்புலன்ஸ்கள் வரிசையாக நின்று காத்திருப்பதனையும் காண முடிந்தது. எகிப்தின் வடக்கு சினாய் பிராந்தியத்தின் ஆளுநர் கலீத் மெஹாவர் வரவிருக்கும் நாட்களில் கடவு பாதை மீண்டும் திறக்கப்படும் போது எல்லையை கடக்கும் நோயாளிகளின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருந்தால் அவர்கள் கெய்ரோ அல்லது எகிப்தின் பிற பகுதிகளில் உள்ள மருத்துவமனைகளுக்கு மாற்றப்படுவார்கள் என கூறினார். காசா மீதான இஸ்ரேலின் முற்றுகையின் ஒரு பகுதியாக ரஃபா கடவை இஸ்ரேலிய படைகளால் கைப்பற்றப்பட்டு மூடப்படுவதற்கு முன்பு அந்த பகுதியைச் சேர்ந்த சுமார் எண்ணூறு பாலஸ்தீனிய நோயாளிகள் வடக்கு சினாயில் எல்லைக்கு அப்பால் உள்ள எகிப்திய மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன்படி எகிப்தின் ரெட் கிரெசன்ட் சொசைட்டிக்கான ரஃபாவில் உள்ள அவசர ஒருங்கிணைப்பாளர் அஹ்மத் அப்துல்லா மக்களுக்கு உதவுவதற்காக தற்போது கூடாரங்கள், சுகாதார பொருட்கள் மற்றும் மருந்துகள் காசாவிற்கு அனுப்பப்படுகின்றன எனவும் தெரிவித்துள்ளார்.
யுஎன்ஆர்டபிள்யூஏக்கு இஸ்ரேல் தடை விதித்துள்ள நிலையில் யுஎன்ஆர்டபிள்யூஏக்கு தென்கொரியா தனது ஆதரவு தெரிவிப்பதாக கூறியுள்ளது. செவ்வாயன்று நடைபெற்ற சிறப்பு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் யுஎன்ஆர்டபிள்யூஏவின் பணிக்கு ஆதரவை வெளிப்படுத்தும் நாடுகளின் நீண்ட பட்டியலில் தென்கொரியா தன்னை இணைத்துள்ளது. தென்கொரியாவின் யுஎன் தூதர் ஜான் கோ குவாங் யுஎன்ஆர்டபிள்யூஏயின் பணியாளர்கள் மற்றும் வசதிகள் காசா முழுவதும் மனிதாபிமான உதவிகளை அதிகரிக்க, குறிப்பாக போர் நிறுத்தத்தின் இந்த முக்கியமான நேரத்தில் அதிகபட்ச திறனில் பயன்படுத்தப்பட வேண்டும் என ஐநா சபையில் கூறினார். மேலும் நாங்கள் தேவைப்படும் பாலஸ்தீனியர்களுக்கு ஐநா வழங்கும் அடிப்படை சேவைகள் மற்றும் மனிதாபிமான உதவிகளை உறுதி செய்ய அரசியல் மற்றும் நிதி உதவிகளை நாங்கள் தொடர்ந்து வழங்குவோம் எனவும் குவாங் கூறியுள்ளார். பல நாட்களாக நீடிக்கும் ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்யா தயாராக இருப்பதாக Putin தெரிவித்துள்ளார். Donald Trump ஜனாதிபதியாக பதவியேற்றதிலிருந்து உக்ரைன் ரஷ்யா சண்டையை முடிவுக்கு கொண்டுவர இரு தரப்பினருக்கும் அழுத்தம் கொடுத்து வருகிறார். அது மட்டுமில்லாமல் நீண்ட நாட்களாக தொடர்கின்ற இந்த யுத்தத்தில் இரு தரப்பினர் பக்கத்திலும் உயிர் சேதம், பொருட்கள் சேதம் என்பன ஏற்பட்டு வீடு கட்ட முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டு வருகின்றனர். இவ்வாறான நிலையிலேயே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் Putin உக்ரைனுடனான அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் Putin ஒரு நிபந்தனையை முன்வைத்துள்ளார். அதாவது அந்த நாட்டின் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் நேரடியாக பேச முடியாது என கூறியுள்ளார். புடினின் இந்த பேச்சுக்கு பதிலளித்த ஜெலன்ஸ்கி அவர் பேச்சுவார்த்தைகளுக்கு பயப்படுகிறார், கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு கால மோதலை நீடிக்க இழிவான தந்திரங்களை பயன்படுத்துகிறார் என குற்றம் சாட்டியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொழில்நுட்ப சாதனங்களுக்கு பெயர் போன சீனாவில் அண்மையில் வெளியிட்டுள்ள DeepSeek செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் உலகெங்கும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அரசியலிலும் தொழில்நுட்பத்திலும் ஏனைய விடயங்களிலும் சீனா அமெரிக்காவிற்கு பெரும் சவாலாக இருந்து வருகிறது. குறிப்பாக சீனாவின் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனமான டீப்சீக்கின் வருகையானது அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு பெரும் சவாலாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருவது, அமெரிக்காவின் சட் ஜிபிடி மற்றும் சீனாவின் DeepSeek என இரண்டுமே நாம் அனுப்பும் தரவுகளை மனிதர்களைப் போல புரிந்து கொண்டு அதற்கேற்ப பதிலளிக்கும். குறித்த இந்த செயற்கை நுண்ணறிவானது சாதாரணமாக கட்டுரை எழுதுவது, ஆராய்ச்சி, கோடிங் என பல்வேறு பணிகளை இலகுவாக மேற்கொள்ள எமக்கு உதவுவதாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சட் ஜிபிடியை போலவே DeepSeek AI மாடலையும் நாம் செயலியாக பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தலாம். நேரடியாக வெப்சைட்டிலும் பயன்படுத்தலாம். இதேவேளை தற்போது உலகளவில் அதிகளவில் பதிவிறக்கம் செய்யப்படும் AI மாடலாக இந்த DeepSeek உள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. இது மாத்திரமின்றி DeepSeek அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு வாரத்திலேயே அமெரிக்காவில் அதிகம் பதிவிறக்கம் செய்யப்பட்ட இலவச செயலியாகவும் மாறியுள்ளது. அமெரிக்காவை தளமாக கொண்ட செயற்கை தொழில்நுட்ப நிறுவனங்களுடன் ஒப்பிடும் போது திடீரென பிரபலம் மற்றும் குறைந்த செலவு ஆகியவற்றால் நியூயார்க் பங்கு சந்தையை இது ஆட்டம் காண வைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை DeepSeek செயற்கை தொழில்நுட்பத்தை உருவாக்க ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மட்டுமே செலவு செய்யப்பட்டுள்ளதாக அதன் நிபுணர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன் புதிய வேர்சன்களை பயன்படுத்த அதற்கு தனியாக கட்டணம் செலுத்த வேண்டும். ஆனால் டீப்சீக்கில் தற்போது அனைத்துமே இலவசமாக பயன்படுத்த முடியும் என்பது சிறப்பம்சமாகும்.
நியூசிலாந்தை நள்ளிரவில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்ட நிலையில் நிலநடுக்கத்தின் அதிகரிப்பின் காரணமாக மக்கள் நிற்கக்கூட முடியாமல் தடுமாறியதாக தெரிவித்துள்ளார்கள். இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, நியூசிலாந்தின் உள்ளூர் நேரப்படி நள்ளிரவுக்கு முன்னர் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் ஐந்து தசம் நான்காக பதிவாகியுள்ள அந்த நிலநடுக்கத்தை அந்த பகுதியில் வாழும் ஒன்று தசம் இரண்டு மில்லியன் மக்கள் உணர்ந்திருக்கக்கூடும் என அந்த நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. குறித்த நிலநடுக்கம் உருவான மையப்பகுதிக்கு அருகில் வாழும் மக்களால் நிற்கக்கூட முடியாத அளவுக்கு அந்த நிலநடுக்கம் கடுமையானதாக இருந்ததாக சிலர் சமூக ஊடகங்களில் தெரிவித்துள்ளார்கள். ஆனால் நிலநடுக்கம் காரணமாக ஏதேனும் சேதம் ஏற்பட்டதா என்பது குறித்த தகவல்கள் வெளியாகவில்லை. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.